ஓம் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீதர். Sridhar's Talk சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். இது மற்ற பக்தர்களுக்கும் உதவும்.
வணக்கம். திருமலைக்கு ஒரு தெய்வீக பயணம் போகணும்னு பிளான் பண்றீங்களா? ரொம்ப நல்ல விஷயம். ஆனா இந்த ஆன்லைன் புக்கிங் தேதியெல்லாம் சரியா ஞாபகம் வச்சுக்கிறது, எந்த சேவையை புக் பண்றதுன்னு ஒரே குழப்பமா இருக்கா? கவலையப்படாதீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஏப்ரல் மாசத்துக்கான தரிசனம், சேவா டிக்கெட்ஸ் எல்லாத்தையும் எப்படி ஈஸியா சக்சஸ்ஃபுல்லா புக் பண்றதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்க போறோம்.
உங்க திருமலை பயணத்துக்காக ஒவ்வொரு புக்கிங் தேதியையும் நேரத்தையும் எல்லா முக்கியமான டிப்ஸையும் ஒரே இடத்துல கொண்டு வந்திருக்கோம். இதை பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் எந்த புக்கிங்கையும் மிஸ் பண்ணாம ரொம்ப நம்பிக்கையோட உங்க பயணத்தை நீங்க பிளான் பண்ணலாம். வாங்க ஆரம்பிக்கலாம்.
நாம என்னெல்லாம் பார்க்க போறோம்னா, முதல்ல லக்கி டிப் மூலமா கிடைக்கிற ஆர்ஜித்த சேவைகள், அப்புறம் டைரக்டா புக் பண்ற சேவைகள், விஐபி தரிசனங்கள், அதுக்கப்புறம் எல்லாரும் ஆவலா காத்திருக்கிற முன்னூறு ரூபாய் ஸ்பெஷல் தரிசனம் மற்றும் தங்குமிட புக்கிங் பத்தி வரிசையா பார்ப்போம். கடைசியா உங்க புக்கிங் கன்ஃபார்ம் ஆக ஒரு சிம்பிள் செக்லிஸ்டும் இருக்கு.
சரி, வாங்க முதல் வாய்ப்புல இருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம். இதுதான் ஆர்ஜித சேவைகளுக்கான எலக்ட்ரானிக் லக்கி டிப். இது வந்து டைரக்ட் புக்கிங் கிடையாது, ஒரு குலுக்கல் மாதிரி. இதுல செலக்ட் ஆனா திருமலையோட சில ரொம்பவே ஸ்பெஷலான சேவைகள்ல கலந்துக்கிற ஒரு சூப்பரான சான்ஸ் உங்களுக்கு கிடைக்கும்.
இந்த லக்கி டிப்புக்கான டைம்லைன் ரொம்ப முக்கியம், நோட் பண்ணிக்கோங்க. ஜனவரி பத்தொன்பது காலையில பத்து மணிக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் ஓபன் ஆகுது. ரெண்டு நாள் டைம் இருக்கு. ஜனவரி இருபத்தொன்னு காலையில பத்து மணி வரைக்கும் நீங்க ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். இதுக்கு எந்த காசும் கிடையாது, கம்ப்ளீட்டா ஃப்ரீ தான். அதே நாள், அதாவது ஜனவரி இருபத்தொன்னு மதியம் பன்னெண்டு மணிக்கு ரிசல்ட் சொல்லிடுவாங்க. ஒருவேளை உங்களுக்கு லக் அடிச்சிருந்தா ஜனவரி இருபத்தி மூணு மதியம் பன்னெண்டு மணிக்குள்ள பணத்தை கட்டி உங்க டிக்கெட்டை கன்ஃபார்ம் பண்ணிடணும். இந்த தேதியெல்லாம் மறக்கவே கூடாது, ஓகேவா?
லக்கி டிப் மூலியமா கிடைக்கிற அந்த நாலு ஸ்பெஷல் சேவைகள் இதுதான்: சுப்ரபாதம், தோமாலை, அர்ச்சனை, அப்புறம் அஷ்டதள பாத பத்மாராதனை. இந்த சேவைகளோட மிகப்பெரிய ஹைலைட் என்ன தெரியுமா? இதுல எது கிடைச்சாலும் நீங்க மூலவரை வெறும் பத்தடி தூரத்துல ரொம்ப ரொம்ப பக்கத்துல இருந்து தரிசனம் பண்ணலாம். உண்மையிலேயே அது ஒரு மறக்க முடியாத அனுபவமா இருக்கும்.
ஓகே, அடுத்தது குலுக்கல் முறை இல்லாம டைரக்டா ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ் அடிப்படையில புக் பண்ற சேவைகளை பத்தி இப்ப பார்க்கலாம். லக்கி டிப்ல சான்ஸ் கிடைக்கலையா? ஒன்னும் ஃபீல் பண்ணாதீங்க. அடுத்த முக்கியமான தேதி ஜனவரி இருபத்தி ரெண்டு. அன்னைக்கு முதலில் வருபவர்களுக்கு முன்னுரிமை அடிப்படையில ரெண்டு விதமான சேவா புக்கிங் ஓபன் ஆகுது. இங்க ஒரு முக்கியமான வித்தியாசத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். காலையில பத்து மணிக்கு ஓபன் ஆகிறது நேரடி சேவைகள். அதாவது நீங்க திருமலைக்கு நேர்ல போய் சேவையில கலந்துகிட்டு உடனடியா தரிசனம் பண்ணிடலாம். ஆனா மதியம் மூணு மணிக்கு ஓபன் ஆகிறது வர்ச்சுவல் சேவைகள். இதுல உங்க வீட்ல இருந்தே ஆன்லைன்ல சேவைய பார்க்கலாம். அப்புறமா தரிசனத்துக்கு மட்டும் நீங்க செலக்ட் பண்ண ஒரு தேதியில திருமலைக்கு போனா போதும். இப்ப நீங்க பாக்குறது நேரடி சேவைகளோட டீடைல்ஸ். கல்யாண உற்சவம் டிக்கெட் ஆயிரம் ரூபாய். இதுல ரெண்டு பேர் போகலாம். மத்த சேவைகளுக்கு ஒருத்தருக்கு ஐநூறு ரூபாய். ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒரு லாகின் ஐடியில இருந்து ரெண்டு டிக்கெட்ஸ் மட்டும்தான் புக் பண்ண முடியும்.
அடுத்ததா ஒரு பிரீமியம் தரிசன எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னு நினைக்கிற பக்தர்களுக்கான வாய்ப்புகளை பத்தி பார்க்கலாம். இதுல ரொம்ப முக்கியமானது ஸ்ரீவாணி ட்ரஸ்ட் மூலமா கிடைக்கிற விஐபி பிரேக் தரிசனம். அடுத்த இம்பார்ட்டன்ட் டேட் ஜனவரி இருபத்தி மூணு. அன்னைக்கு ஒரே நாள்ல நிறைய முக்கியமான புக்கிங்ஸ் ஓபன் ஆகுது. சோ ரொம்ப ரெடியா இருங்க. ஸ்கிரீன்ல பாக்குற இந்த பத்தாயிரத்தை ஐநூறு ரூபாய் ஸ்ரீவாணி ட்ரஸ்ட் விஐபி பிரேக் தரிசனத்துக்கு ஒருத்தருக்கான மொத்த செலவு. இந்த தரிசனம் மூலமா பெருமாளை மிக அருகில தரிசிக்கிற ஒரு ஸ்பெஷல் வாய்ப்பு கிடைக்கும்.
இந்த பத்தாயிரத்து ஐநூறு எப்படி பிரிச்சிருக்கிறாங்கன்னு புரிஞ்சுக்கிறது அவசியம். இதுல பத்தாயிரம் ரூபாய் ஸ்ரீவாணி ட்ரஸ்டுக்கான உங்க டொனேஷன், பாக்கி ஐநூறு ரூபாய் தான் டிக்கெட் கட்டணம். இந்த புக்கிங் ஜான்வரி இருபத்தி மூணு காலையில பதினோரு மணிக்கு ஓபன் ஆகும். ஒரு நாளைக்கு வெறும் ஐநூறு டிக்கெட்ஸ் தான். அதனால ரொம்ப வேகமா புக் பண்ணணும்.
இப்போ பெரும்பாலான பக்தர்கள் ரொம்ப ஆவலா காத்திருக்கிற புக்கிங் ஈவெண்ட்டுக்கு வந்தாச்சு. அதுதான் முன்னூறு ரூபாய் ஸ்பெஷல் என்ட்ரி தரிசனம் மற்றும் தங்குமிட புக்கிங்.
இந்த தேதிய எந்த காரணத்தை கொண்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஜனவரி இருபத்தி நாலு அன்னைக்கு தான் ஸ்பெஷல் என்ட்ரி தரிசனமும் தங்குமிட புக்கிங்கும் ஓபன் ஆகுது.
ஜனவரி இருபத்தி நாலுக்கான ஷெட்யூல் இதுதான். காலையில கரெக்டா பத்து மணிக்கு முன்னூறு ரூபாய் ஸ்பெஷல் தரிசன டிக்கெட்ஸ் ஓபன் ஆகும். அதுக்கப்புறம் மதியம் மூணு மணிக்கு தங்கறதுக்கான ரூம் புக்கிங் ஸ்டார்ட் ஆகும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த ரெண்டு புக்கிங்குமே சில நிமிஷத்திலேயே ஃபுல் ஆகிடும். அதனால ஒரு செகண்ட் கூட லேட் பண்ணாம கரெக்ட் டைமுக்கு ரெடியா இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
திருமலை தரிசனத்தோட சேர்த்து உங்க பயணத்தை இன்னும் முழுமையாக்குறதுக்கு சில முக்கியமான புக்கிங்ஸையும் இப்ப பாத்திரலாம்.
ஜான்வரி இருபத்தி மூணாம் தேதி ஸ்ரீவாணி தரிசனத்தோட இன்னும் ரெண்டு முக்கியமான புக்கிங்ஸும் இருக்கு. காலையில பத்து மணிக்கு அங்க பிரதர்ஷனத்துக்கான டிக்கெட்ஸ். இது ஒரு இலவச சேவை, ஆனா ஆன்லைன்ல டிக்கெட் புக் பண்றது கட்டாயம். அதுக்கப்புறம் மதியம் மூணு மணிக்கு சீனியர் சிட்டிசன்ஸ் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கான ஸ்பெஷல் தர்ஷன கோட்டா ஓபன் ஆகும்.
கடைசியா ஒரு முக்கியமான விஷயம், ஜனவரி மாசம் கடைசியில அடுத்த மாசமான பிப்ரவரிக்கான சில புக்கிங்ஸும் ஓபன் ஆகும். இதுல திருச்சானூர் கோவில் தரிசனம், மத்த லோக்கல் கோயில் சேவைகள், ஸ்ரீனிவாச ஹோமம் இதெல்லாம் அடங்கும். ஒருவேளை உங்க பயணம் பிப்ரவரியிலையும் தொடர்ந்தா இந்த தேதிகளையும் நோட் பண்ணிக்கோங்க.
இதுவரைக்கும் நாம பார்த்த எல்லா தகவலையும் ஒன்னா சேர்த்து உங்க புக்கிங்க வெற்றிகரமா முடிக்கிறதுக்கான ஒரு சிம்பிள் செக்லிஸ்டை இப்ப பார்க்கலாம்.
உங்க புக்கிங் சக்சஸ் ஆக இந்த நாலே நாலு ஸ்டெப்ஸ ஃபாலோ பண்ணுங்க. ஸ்டெப் ஒன், எந்த சேவா இல்ல தரிசனம் வேணும்னு முன்னாடியே முடிவு பண்ணுங்க. ஸ்டெப் டூ, அதுக்கான கரெக்டான தேதி நேரத்தை உங்க கேலண்டர்ல மார்க் பண்ணி வைங்க. ஸ்டெப் த்ரீ, புக்கிங் டைமுக்கு ஒரு பத்து நிமிஷம் முன்னாடியே T T D A வெப்சைட்லயோ இல்ல ஆப்லயோ லாகின் பண்ணி ரெடியா இருங்க. ஸ்டெப் ஃபோர், டைம் ஆனதும் ஒரு செகண்ட் கூட வேஸ்ட் பண்ணாம டக்குன்னு புக் பண்ணிடுங்க.
இந்த தகவல்கள்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சா? அப்போ திருமலைக்கு போக பிளான் பண்ற உங்க ஃப்ரெண்ட்ஸ், சொந்தக்காரங்க எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் எந்த கன்ஃபியூஷனும் இல்லாம நிம்மதியா அவங்க பயணத்தை பிளான் பண்ண இது கண்டிப்பா உதவும்.
இந்த வழிகாட்டி உங்க பயணத்திட்டத்துக்கு நிச்சயமா உதவியா இருந்திருக்கும்னு நம்புறோம். நீங்க நினைச்சபடியே தரிசனம் கிடைக்கிறதுக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். உங்களுடைய தெய்வீக பயணம் இனிதே அமையட்டும்.